மாத்தூர் தொட்டிப்பாலத்தின் மேல் பகுதி காட்சி. இங்கே ஒரு சுற்றுலா பயணி இருக்கிறார், அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்க ஐயா, சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா?
எப்படி இந்த ஊர் சுற்றுலா வந்தது எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க ஐயா.
ஆ
எங்கள் ஊர் பார்த்தாச்சுனாக்கா கோல்டன் டெம்பிள் Sripuram, Sripuram Vellore Narayanamman golden temple.
ச Sripuram Sripuram Narayaniamman. நான் வந்திருக்கேன். நான் இதுவரை அந்த மாதிரி ஒரு அழகை பார்த்ததே கிடையாது.
ஆ ஆமாம், அருமையான கோயில்.
வேலு வேலூரில் வந்து மறக்க முடியாத சம்பவம்.
ஆமாம், ரொம்ப அருமையான இடமும் கூட.
ஆமாம், அங்கே வந்து அவங்க சாப்பாடு கொடுக்கறதும் சரி, சுத்தமாக வச்சிருக்கிறதும் சரி, கோயிலுடைய அழகு, அங்கே வந்தாலே ஒரு தெய்வீக ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கு.
இப்போ எங்கள் ஆமாம் ஆமாம் தெய்வீக அழகு இருக்கும். இந்த ஸ்ரீ சக்கரத்து வடிவில் அந்த கோயில் கட்டியிருப்பான்.
ஆமாம், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அது ரொம்ப ஸ்டார் மாதிரி இருக்கும்.
ஸ்டார் மாதிரி இருக்கும். மேலே எதுவும் ட்ரோனில் எடுத்தால் பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம், அது ரொம்ப
நடந்து போனாலே அங்கேயே தங்கலாமான்னு தோணும்.
ஆமாம் ரொம்ப அழகான பிளேஸு.
அந்த மாதிரி ஒரு இயற்கை அழகு. அப்போ அந்த ஊர் உங்கள் சொந்த ஊரா?
சொந்த ஊர் வந்து திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். அது பக்கத்து மாவட்டமா?
திருப்பத்தூர் பக்கத்து மாவட்டம்.
சென்னை பக்கம்.
சென்னையில் இல்லை, வேலூர் சென்னை அந்த பக்கம் தான் கிட்ட.
ஆ ஓ
நம்ம இந்த பக்கம், அதாவது ஏறக்குறைய ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தள்ளி திருப்பத்தூர்.
ஆ ஆ
திருப்பத்தூரில் நாம் ஒரு குக் கிராமத்தில் தான் நாம் இருக்கோம்.
ஆ
ஆமாம், அங்கேருந்து சரி கன்னியாகுமரி இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆ சரி,
ரொம்ப அருமையான பிளேஸு. இந்த தொட்டி பாலத்தை பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ஆ
ஆமாம், காமராஜ் பீரியடில் கட்டின அந்த பாலத்தை வந்து ஆசியாவிலே மிகப்பெரிய பாலமும் கூட.
ஆ ஆ
இந்த பக்கம் இருக்கிற கிராமத்துக்கும் இந்த பக்கத்து இருக்கிற கிராமத்துக்கும் இந்த தொட்டி வழியாக தண்ணி கொண்டு போகிறதுக்காக இது செஞ்சுருக்கிறாரு.
ஆமாம்.
மிகப்பெரிய அருமையான ஒரு அரசியல்வாதின்னு சொல்லலாம்.
ஆ
நல்ல ஒரு நேர்மையான மனிதர்னு சொல்லலாம்.
ஆ
அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் எல்லாமே.
ஆ ஆ
இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் இப்படி பாராட்டி இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி பண்ணாங்கன்னா பிரமாதமாக இருக்கும், நல்லா இருக்கும்.
பண்ணால் நல்லா இருக்கும் இல்லையா? இதில் இதுக்கு ஓட்டை அடைக்க முடியல அவங்களால இல்லையா?
ஆமாம், இதில் இருக்க அதே தான் பண்ண முடியாது.
அன்னைக்கு அவர் செய்ததுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணவே முடியாமல் இருக்குது. நிறைய இடங்கள் அங்கங்கே உடஞ்சி உடஞ்சிருக்கு.
ஆமாம், அவ்வளோ அருமையான ஒரு பிளேஸு.
ஆ ஆ
ரொம்ப இப்போ மகிழ்ச்சியாக இருக்குங்க, நிறைவாக இருக்குங்க.
சரி, அப்போது எத்தனை நாள் பயணமாக வந்திருக்கு?
மூன்று நாள் வந்தோம்.
ஆ
நேற்று எல்லாமே வந்து விவேகானந்தர், கன்னியாகுமரி விவேகானந்தர், அந்த கண்ணாடி பாலம் அதெல்லாம் பார்த்தாச்சு.
ஆ கன்னியாகுமரி. ஆ ஆ ஆ
பகவதி அம்மனை வந்து தரிசனம் பண்ணிட்டோம்.
ஆ
இன்னைக்கு காலையில எழுந்து ஆதிகேசவ பெருமாள் திருவட்டார், அவர் அதிசயமான கோயில்.
ஆ ஆ திருவட்டார். ஆ அதுவும் ஒரு அது ஒரு அதிசயமான கோயில் தானே. இருபத்தி ரெண்டு அடி இருக்கு சார்.
பதினாறாயிரத்தி எட்டு சால கிராமத்தில் கட்டின சிலை.
ஓ, அது இல்லையா?
ஆமாம், பதினாறாயிரத்தி எட்டு சால கிராமம்.
ஆ ஓ, அப்படி அப்படின்னு சொன்னா என்ன அது என்ன தெரியாது.
படுந்த சால கிராமம்னா பெருமாளுக்கு உகந்த ஒரு கல்.
ஓ அப்படி. ஆ ஆ ஆ அது அது அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னு தெரியல.
சால கிராமம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பெருமாளுக்கு
ஒற்று ஒரே கல்லை வச்சிருக்கு.
அது ஒரு சர்க்கரை, அதாவது ஏதோ ஒரு சர்க்கரைன்னு போட்டு அந்த சர்க்கரை மூலமாக அதை வந்து கட்டியிருக்கிறாங்க கட்டியிருக்கிறாங்க பெருமாள் வந்து படத்த கோலம், ரொம்ப அருமையான தரிசனம்.
ஓ, கட்டியிருக்கு. ஆ ஆமாம், இருபத்தி ரெண்டு அடி மூணு வாசல் வரையும் பார்க்க முடியாது.
ஆமாம், மூணு வாசல், கை, மார்பு, கால்.
ஒரே வாசல் பார்க்க முடியாது. ஆ இந்த மாதிரி வேற எங்கேயும் பார்க்க முடியாது இல்லையா?
இல்லை இல்லை, ஸ்ரீரங்கத்தில் இருக்கு.
எல்லாமே சின்னதாக இருக்கும். அது இந்த அளவு பெருசு இல்லை, கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
இது இந்த அளவுக்கு கிடையாது, இருபத்தாறு அடி கிடையாது.
ஆ ஆமாம்
சின்ன ஒரே ஒரு வாசலில் பார்க்கலாம். இங்கே வந்து மூணு வாசல்ல தலையம், மார்பு, கால் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், மூணு வாசல்.
ரொம்ப அருமையான ஒரு தரிசனம், பிரமாதமாக இருந்ததுங்க ஐயா.
ஆ சரி, மறக்க முடியாத சம்பவம் எது இப்போ சுற்றுலா வந்ததில்?
ஆமாம், மறக்க முடியாத சம்பவம் எனக்கு ஆதிகேசவ பெருமாள், அதுதான் பெஸ்ட்டு.
அதுதான். ஆ ஆ
ஏன்னா இருவ நூற்றி இருபது எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி ஆறாவது திவ்ய தேசம்.
அது ஒன்று. ஆ
அதனால் தேடியே வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
சரி சரி.
அது எனக்கு மறக்க முடியாது.
ஆ நல்லா இருக்கு இல்லையா?
இது கொஞ்சம் த்ரில்லாக இருக்குது, அது நல்லா இருக்குது.
ஆ ஆ ஆ அப்போது இனி அடுத்து எந்த ஊர் போறிய?
தொட்டி பாலம் நல்லா இருக்குது. ஆமாங்க. அடுத்து திற்பரப்பு.
திற்பரப்பு.
திற்பரப்பு போகிறோம்.
திற்பரப்பு நீர்வீழ்ச்சி முன்னால் போயிருக்கா?
ஆ போயிருக்கேன், ஏற்கனவே போயிருக்கிறோம்.
ஆ
அங்கே இருக்கிற பக்கம் இருக்கிற சிவன் ஆலயத்தையும் தரிசனம் பண்ணியாச்சு.
ஆ
இப்போ மறுபடியும் அதே இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளான்.
ஆ ஆ சரி சரி.
ஆமாங்க ஐயா.
பன்னிரெண்டு சிவாலயங்கள்ல ஒன்று அது.
ஆமாம்,
சிவராத்திரிக்கு பன்னிரெண்டு சிவாலயங்கள் குமரி மாவட்டத்தில் இருக்குது.
குமரி மாவட்டத்தில் அது இந்த மகா சிவராத்திரியில் ஓடியே எல்லா பன்னெண்டு கோயிலும் வந்து ஓடியே தரிசனம் பண்ணுவா.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நடந்தே வருவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். இது அந்த சிறப்பு வேறு எங்கேயுமே கிடையாது.
அது ஒரு விசேஷம், எங்கேயும் கிடையாது.
உலகத்தில் இங்கே தான் இருக்குது.
தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான், வேறு எந்த இந்தியாவில் எங்கேயும் கிடையாது.
ஆமாம் ஆமாம், இந்தியாவில் உலகத்தில் இல்லை.
ஆமாம். அதே மாதிரி லாஸ்ட் மந்த்து காசி போயிட்டு வந்தோம்.
ஆ
காசி போயிட்டு திரிவேணி சங்கம் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ கன்னியாகுமரி மூணு கடல் கூடுற இடத்துல குளிச்சுட்டு இப்போ மறுபடியும் ராமேஸ்வரம் போனோம்.
ஆ ஆ ஆ ராமேஸ்வரம். சரி சரி.
ராமேஸ்வரம் போனோம்.
அப்போ மொத்தம் ஏழு நாள் பயணமா இப்போ வந்தது?
இப்போ வந்துக்கிறது ஏழு நாள்.
ஏழு நாள்.
ஏழு இன்னைக்கு மூணாம் நாள் முடிச்சுக்கிறோம்.
இப்போ மூணு நாள், இன்னைக்கு மூணாவது நாள், இன்னும் நாலு நாள் கூட போகணும்.
ஆமாம், ரெண்டு
ரெண்டு பேரும் தான் வந்திருக்கு. சரி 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 சரி.
பார்த்தாச்சு, பிரமாதமாக இருக்கு.
ஐயா என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் முழுக்க டைம் புரோகிதர்.
புரோகிதர்.
புரோகிதர் கோயில் கும்பாபிஷேகங்கள்.
கோ கோயில் கும்பாபிஷேகம்.
ஆமாம், நிறையா இது வரைக்கும் பார்த்தாச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் கோயிலுக்கு மேலே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறேன் பண்ணியிருக்கிறேன்.
ஆ கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கு. ஆ சரி சரி
இப்போ லாஸ்ட் டைம் இங்கே வரும்போது கூட ஒரு அழைப்புதல் திருப்பத்தூர் பக்கத்தில் ஒரு அம்பாள் சன்னதிக்கு நாம் இங்கே வெளியில் வர்றதுனால அது கேன்சல் பண்ணிட்டு இங்கே
சரி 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 சரி. நான் கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன்.
ஆ
அதனுடைய முழு விவரமும் எனக்கே தெரியாது.
ரைட்டு.
ஏதோ சினிமா பார்த்த மாதிரி தான் பார்க்குது.
ஆமாம், ஒன்றும் கிடையாதுங்க ஐயா.
அதில் என்ன நன்மை என்ன?
இப்போ அஞ்சு பஞ்சபூதம்னு சொல்கிறோம்.
ஆ ஆ
அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய தத்துவத்தை தான் நம்ம ஏற்படுத்தி கும்பாபிஷேகம்னு வைக்கிறோம். கும்பம் அபிஷேகம்.
கும்பம்.
கும்பம்னு சொல்லியாச்சுன்னா அந்த கலசம், அதில் சேர்த்துற நீர், அதில் மேலே பார்த்தீங்கன்னா அந்த நூல் சுற்றுவோம் இல்லையா, நம்ம உடம்புல இருக்கிற நாடி நரம்பு மாதிரி உள்ளே இருக்கிற ஜலம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்தமாகவும், மேலே இருக்கிற அந்த கும்பம் அம்பாளுடைய கலசமும், அதை அம்பாளுடைய முகம் அல்லது பெருமாள் கொடுத்தாச்சுன்னு பெருமாள் முகமாக அதை வச்சுடுவோம்.
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
வச்சுட்டு அதுக்குன்னு ஆவாகன பூஜை இருக்குது, கலச பூஜை அப்படின்ட்டு.
ஆ ஆ
அது கலச பூஜை ஆவாகனம் பண்ணி அதில் பிரதிஷ்டை பண்ணுவோம்.
ஆ ஆ
அந்த கும்பாபிஷேகத்தை வந்து ரெண்டு காலமாக மூணு காலமாக, காலம்னு சொல்லியாச்சுன்னா முதல் இன்னைக்கு, மறுநாள் அப்படின்றது மறுநாள்.
ஆ ஓ ஓ ஓ ஆ ஆ ஆ
அப்போ ரெண்டு காலமும் வந்து வேதிகை அர்ச்சனை எல்லாம் முடிச்சுண்டு அப்புறம் அந்த கலசத்தை புறப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு அம்பாளுக்கு மேலே விமானம் குமார கோபுர விமானத்துக்கு ஜலம் அந்த புரோக்ஷணமோ அல்லது ஜலமோ தெளிச்சுவோம்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அதுதான் கும்பாபிஷேகம். ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தாச்சுன்னாவே நமக்கு பன்னெண்டு வருடத்துக்கு உண்டான பலன்கள் உண்டு.
பலன் கிடைக்கும். சரி சரி.
பலன்கள் உண்டு.
நேற்றைக்கு பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேகம் நடந்ததா டிவியில் தான் பார்த்தேன், நேரில் பார்க்க வாய்ப்பு கிடைக்கல.
ஆ ஆமாம், நம்ம அங்கேயும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க.
திருச்செந்தூர். ஆ போக முடியல.
அங்கே நம்மளால் போக முடியல போக முடியல.
ஆ
ஏறக்குறைய பத்து லட்சம் பேர் மக்கள் அப்படின்னாங்க.
ஆ
சரி, நம்ம வேதிக்கு வரைக்கும் அந்த வேதசாலைக்கு வரைக்கும் ஏதாச்சும் ஒரு சின்ன கைங்கரியம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே போயிட்டு சும்மா உள்ளெல்லாம் என்ட்ரு ஆகல, பார்த்துட்டு அங்கே வந்துட்டோம்.
ஆ ஆ ஓ, வெளியே பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்துருக்கு. சரி சரி. அப்போது கன்னியாகுமரியில் வந்து பெருமாள் மறக்க முடியாத சம்பவம்.
கண்டிப்பாக மறக்க முடியாது.
இனி அடுத்து வந்து திற்பரப்பு போக போறிய, மாத்தூர் தொட்டிப்பாலம் இப்போ இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இனி
இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இந்த பெருமாள் ஏறக்குறைய நான் ஒரு டென் இயர்ஸ் பேக் வரும்போது நான் பார்த்த இருக்கிற அதே பெருமாள் இன்னைக்கு அப்படியே தான் இருக்கிறாரு.
ஆ ஆ ஆ
எந்த விதமான வளர்ச்சி இல்லை, வளர்ச்சி கோயில் வளர்ச்சி இல்லை.
வளர்ச்சி இல்லை, கோயில் வளர்ச்சி இல்லை. ஆ ஆ ஆ
மிகப்பெரிய ஸ்தலம். இதெல்லாம் வந்து அழகா வந்து அறநிலைத்துறை அல்ல அதுக்கு உண்டான கைங்கரியங்கள் பெரிய மனுஷால் அதெல்லாம் எடுத்துட்டு பண்ணாங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அடியானுடைய விண்ணப்பமும் அது.
அப்போ அறநிலைத்துறை வந்து காசம் எடுக்கிறதெல்லாம் குறியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது சுத்தமா மோசமா போச்சு, மோசமா போச்சு.
மோசமாக போச்சு இல்லையா? இது வந்து ம மற்றபடி தனியார் கையில் இருக்க கோயில் கூட நல்லா இருக்குது.
ஆமா,
இவங்க அரசு வந்து சரியாக செயல்படலை.
அதான் இருக்கிற நிலத்தெல்லாம் வந்து இவங்களே சு சுருட்டிட்டு சாப்பிட்டா என்ன பண்றது?
ஓ, அப்படிதான் இல்லையா?
அதுதான், வேற என்ன.
ஆ இல்லை, இவ்வளோ காலம் ஆன பிறகு அந்த காலத்தில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னே அந்த கோயிலை கட்டியிருக்கு.
ஆமா, பழைய கோயில்.
அந்த கோயிலுக்கு அன்னைக்கு இருந்த அளவு மக்கள் தொகைக்கு ஏற்ற அளவு அன்னைக்கு கட்டியிருக்கு.
ஆமா,
இன்னைக்கு மக்கள் தொகைக்கு அதை போல பத்து மடங்கு கோயில் கட்டியிருக்கணும்.
கட்டியிருக்கணும்.
கட்டவே இல்லை, கட்டவே இல்லை.
கோயில் கட்டுறதுனாலே ஆ இருக்கிற கோயிலெல்லாம் இடிச்சு நாசம் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்க கோயிலையும் அழிச்சிட்டு இருக்காங்க. நிறைய கோயில் அழிஞ்சிட்டு இருக்கு. ஆமாம்,
இப்போ இருக்கிற இந்த ஆதிகேசவ பெருமாளே வந்து இன்னும் டெவலப் பண்ணல.
டெவலப் பண்ணலாம்.
உள்ள வந்து அது இடிஞ்சு போன பார்க்கும்போது மனசுக்கு பெருமாள் அவ்வளோ பெருமாள் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்கறதுக்கு கஷ்டம்.
அந்த ஏதோ காணிக்கை போடக்கூடிய இடத்த மட்டும் நீட்டாக வச்சிருக்கு.
ஆமா, மோசமா இருக்கு.
அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் மோசமாக இருக்குது இல்லையா?
பிரகாரமும் சரியில்லை, மண்டபங்களும் சரியில்லை, மேலே கூரையெல்லாம் நிறைய விழுந்து கிடக்கு விழுந்து கிடக்கு.
ஒன்றும் சரியில்லை. அந்த காலத்தில் விழுந்து கிடக்கு இல்லையா? பராமரிப்பு சரியில்லை.
ஆமா, இதை பார்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் கைங்கரியம் பண்ண பெரியவா அதில் கைங்கரியம் பண்ணி பண்ணாங்கன்னா பெருமாளுடைய அனுகிரகம் அவளுக்கு கிடைக்கும் கிடைக்கும்.
அப்போ ஆ ஆ எல்லாரும் கிடைக்கணும் இல்லையா? சரி சரி. இனி அடுத்து வந்து போகக்கூடியது திருப்பரப்பா.
திருப்பரப்பு
திற்பரப்பு முடிச்சுட்டு இனி ஒரு இது இருக்க அரண்மனை.
அதான் அந்த டூரிஸ்ட் பிளேஸ், போட்டிங் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம், அங்கே அங்கே இருக்குது. அதை முடிச்சுட்டு பத்மநாபபுரம் பேலஸ்ன்னு ஒன்று இருக்குது.
ஆ பேலஸ் அது பார்க்க போகிறோம்.
அங்கே போயிருக்கா? போயிருக்கு இல்லையா?
ஆ அது ஆல்ரெடி ஏற்கனவே போயிருக்கிறோம்.
ஆ
மரத்தாலே கட்டப்பட்ட ஒரு பேலஸ் ரொம்ப அருமையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ
இது அன்னைக்கும் வந்து கேரளாவுடைய கண்ட்ரோல் இருக்கிறதுனால தான் ஓரளவுக்கு நீட்டாக வச்சுருக்காங்க போல் என் மனசு தெரியுது.
ஆமாம், அல்லன்னு அதுவும் சிக்கலாயிருக்கும்.
இல்லைன்னா அதையும் வந்து பிடுங்கி விற்று போட்டு இருப்பாங்க
ஆ அப்படிதான் இல்லையா? ஆ அது நம்ம அரசை குறை சொல்ல முடியாது. நம்ம மக்களும் சரியில்லை.
மக்கள். மக்களும் தான்.
மக்கள் வந்து நம்ம நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய மறந்து ஏதோ இல்லாத தேடிட்டு அங்கங்கே ஓடிட்டு இருக்கு.
ஆமாம், அங்கங்கே ஓடிட்டு.
ஆ நம்மகிட்ட இருக்கிறத நம்ம நினச்சி பார்த்தாலே போதும்.
ஆமாம் ஆமாம், அதே தான்.
எல்லாமே நம்ம ஊரில் எல்லாமே இருக்குது. ஆ நம்ம ஊரில் இருக்கிறத மறந்துட்டு இது இது ஆமாம், இதை விட இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே நல்லா இருக்க மாதிரி தெரியும்.
எது ஏதோ போய் போய் தேடிட்டு இருக்காங்க. அதான் அக்கறைக்கு இக்கரை பச்சை,
ஆமாம், அக்கறைக்கு இக்கரை பச்சை.
இக்கரை பச்சை.
ஆ அப்படின்னு நினைக்கிறதான்.
ஆமாம்,
ஆ இப்போது ஒரு சினிமாவில் கூட வரும், உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
ஆ நீ வாழலாம்.
நம்ம தன் தன்னை அறியாமல் அடுத்தவனை பற்றி அறிஞ்சிட்டு இருக்கோம்.
ஆமாம், அறிஞ்சிட்டு இருக்கு.
அதுதான் சிக்கலாக போச்சு இல்லையா?
அதுதான் தமிழனுக்கு தமிழன் தமிழனுக்கு உண்டான இது இங்கே இல்லாமல் எந்த விதமான நூல்களும் எந்த விதமான சாஸ்திர குறிப்புகளும் வேற எந்த நூலும் கிடையாது.
ஆ, ஒன்றும் இல்லை, எல்லாமே இங்கே இருக்கு.
இன்னைக்கு இருக்கிற இந்த பதினெட்டு சித்தர்கள், ஆழ்வார்கள் இதெல்லாம் வந்து இங்கே தான் இருக்கு, வளர்ந்த பூமி.
கிடையாது உலகத்திலே நம்ம ஆ வளர்ந்த பூமி இது, தமிழ் பூமி. அந்த
ஆமாம், திவ்ய தேசங்களுக்கு இங்கே தான் அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்குது.
சிவனுடைய இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஸ்தலங்கள்ல அதிகமான ஸ்தலங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது.
ஆ
அப்போ அதுக்குண்டான வழிமுறைகள் நிறைய சிவாலயமும் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
கும்பகோணம் பக்கம் இருக்கிற தென்கரை வடகரை, காவேரியுடைய தென்கரை வடகரை இருக்கிற அனைத்து கோயிலுமே பார்த்தாச்சு.
ஆ ஆ ஆ
இதில் இன்னும் ஒரு சில கோயில்களும் ரொம்ப இதை விட ரொம்ப மோசமாக தான் இருக்குது.
ரொம்ப மோசமாக இருக்கு இல்லையா? ஆ
அது நம்ம என்ன பண்ண முடியும், இறைவனுடைய அருள் அவங்க ஆமாம்,
ஆமாம், அவருடையது தான் இல்லையா? எல்லாம் அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு அவர் நம்ம வழி தான் செய்வார், அவர் நேரம் செய்ய மாட்டார் இல்லையா?
உண்மைதான்.
என்னென்னா அன்னைக்கு வேத பாடசாலைகள்லாம் முன்னால் குருகுலங்கள்லாம் இருந்தது.
உண்டு உண்டு,
இன்னும் குருகுலங்களும் இல்லை, ஒரு குலமும் இல்லை.
எந்த குளமும் கிடையாது.
ஏன்னா ஒவ்வொரு கல்லூரிகள் இருக்குது.
ஆமாம்,
அந்த இந்து சமய அறநிலைத்துறைக்கு கல்லூரி வேணும்.
கல்லூரி வேணும், அவசியம் வேணும்.
பகவத்கீதை பகவத்கீதை கல்லூரி, ராமாயண கல்லூரி, வேத வேத பாட கல்லூரி, இது இது எங்கேயுமே கிடையாது.
வேத பாடசாலை. ஆமாம், வேத பாடசாலைக்கு ஒரு கல்லூரி. ஆமாம், தமிழ் தமிழ் வேதத்துக்கு மட்டும் பார்த்தாச்சுன்னா திருமுறை பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு பாடல்கள் திருமுறையில் இருக்கு.
மாவட்டத்துக்கு ஒன்று வேணும். ஆ ஆ அதில் ஒரு பாடல் கூட எனக்கே தெரியாது. நான் இங்கே இருக்கிறதே வெக்கமாக நினைக்கிறேன். ஏன்னா நான் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், எனக்கே தெரியாது. ஏன்னா நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஆட்கள் இல்லை.
ரைட்டு,
ஏன்னா அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அரசு அறநிலைத்துறை வச்சிருக்கு.
அது கொஞ்சம் சொல்லலாங்களா?
அவங்க அவங்க வந்து ஒவ்வொன்றும் மக்களை எடுத்து சொல்லணும்.
ஆம்,
ஒரு கல்லூரி வச்சு அந்த குருக்கள் படிக்கிறது எல்லா விஷயங்களும் பண்ணாதானே பண்ண முடியும்.
ஆ பண்ணாதான் தெரியும் தெரியும். இப்போ தமிழ் வேதம், தமிழ் வேதத்தில் நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க.
எதுவுமே பண்ணலை. ஆ
தமிழ் வேதத்தை கற்றுக் கொடுக்குற இடம் எங்கே இருக்கு?
ஏன்னா ஒன்றுமே இல்லை.
எங்கே இருக்கு?
அவன் கற்றுக் கொடுத்தாதானே சொல்ல முடியும்.
ஆமாம், அவங்க இருக்கிற ஒரே ஒரு காலேஜ் வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி தான்.
கற்றுக் கொடுக்கல. ஆ ஆ அங்கே மட்டும்தான் இருக்குது.
அங்கே மட்டும்தான் இருக்கு.
மாவட்டத்துக்கு ஒன்று வரணும்.
அங்கே மட்டும் அங்கே தான் இருக்குது.
ஆ
மாநிலத்துக்கு ஒவ்வொரு கா காலேஜ் அது வந்து கொடுத்தாங்கன்னா தமிழ்லேயே வேதத்தை வந்து தமிழ் வேதம் நிறைய இருக்கு.
ஆ நிறைய இருக்கு, ஓதலாம்.
இல்லைங்களா?
ம்
பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறு பாடல்கள் தமிழ்ல இருக்கு.
ஆ ஆ
முதலாம் திருமுறைன்னு எடுத்துக்கணும்னா திருஞா திருஞான சம்பந்தர் ஒன்னுலேருந்து நாலு வரைக்கும், அஞ்சு டு ஆறு வந்து அப்பர், ஏழாவது வந்து சுந்தரர், எட்டு மாணிக்க வாசகர், ஒன்பது திருவிசைப்பா, பத்து வந்து திருப்பல்லாண்டு, பதினொன்று வந்து பெரிய பெரிய புராணம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி வந்து நிறைய அவங்க கொடுத்துருக்குறான்.
ஆ
தமிழ்ல இருக்கிற அந்த ஒட்டுமொத்தமான பாடல்களை படிக்கலாம் கூட திருமூலரத்தை தெரிஞ்சுக்கலாம், அப்பர் பெருமானத்தை தெரிஞ்சுக்கலாம், திருவாசகத்தை திருவாசகத்துக்கு ஒருகார், ஒரு வாசகத்துக்கு ஒருகார்.
ஆ ஆ ஆ ஆ ஒரு ம் ஆ
அப்போ அவ்வளோ விஷயமாக திருவாசகத்துல இருக்கு.
இருக்கு இல்லையா?
நாம அதை வந்து பாடுறதே கிடையாது, கற்றுக் கொடுக்கல.
கற்றுக் கொடுக்கல. நம்ம தமிழை ஒழுங்கா பேச தெரியலையே.
சரி,
ஏன்னா இந்த இந்த தேர்வில் பத்தாம் வகுப்பு தேர்வில் தமிழ் பாடத்தில் நிறைய மாணவர்கள் தோற்று போயிருக்கு.
ஆ போட்டு போயிருக்கு.
அப்போ தமிழ் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு போர்டு தான் வச்சிருக்கு. அந்த செயல்பாடு கிடையாது.
கிடையாது.
தமிழில் பேசினாலே சிக்கல், ஃபைன் போடுறாங்க.
பயன் போடுறான். எல்லாத்தையும் இங்கிலீஷு வேற்று மொழி கொடுத்துட்றானுங்க.
தமிழ்நாட்டில் இந்த நிலைமை. ஆமாம், எல்லா மொழியும் கற்று கற்றுக்கொள்ளலாம்.
வேற்று மொழிக்கு என்னென்ன பண்ண போறேன்?
தாய்மொழியே தெரியலன்னா என்ன இது?
அப்துல் கலாம் ஐயா சொல்லும் போதே பார்த்தாச்சுனாக்க, அவன் அவன் அவனுடைய மொழியில படிங்க, அப்பதான் நம்மளுக்கு அதனுடைய மொழியில இருக்கிற சிந்தனையில வளரும்.
ஆமாம், தெரியும். ஆ
அப்பதான் நீ அடுத்த மொழிக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்.
ஆமாம்,
டைரக்டா நீ அடுத்த மொழியில கேட்டு நீ என்னத்த சிந்தனை பண்ணுவ?
ஒன்றும் பண்ண முடியாது.
அக்னி சிறகுகளை படிக்க சொல்லுங்க, அக்னி சிறகுகளை படிக்க சொல்லுங்க.
ஆ ஆ சரி, பேசினா பேசிகிட்டே இருக்கலாம்.
சரிங்க ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே,
ஐயா உங்க பேர் தெரிஞ்சுக்கலாங்களா?
என்னுடைய பேர் சுரேஷ் ராஜன். இது வந்து சுரேஷ் ராஜன் ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதில் போடுவேன்.
சுரேஷ் ராஜன். ஓகே, ரைட், ரைட்,
சார் பாங்க, பா பார்த்துட்டு தெரிஞ்ச ஆளுக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பா.
ஓகே, வெற்றி உண்டாகட்டும்.
தேங்க்ஸுங்க ஐயா.
Thank you.